செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு நடைபெறும் இடத்தில் கடமையில் ஈடுபட்ட போலீஸ் உத்தியோகத்தரை அச்சுறுத்தும் வகையில் காணொளி எடுத்த ஐவர் அடங்கிய கும்பல் ஒன்று மடக்கி பிடிக்கப்பட்டு கடும் எச்சரிக்கையின் பின்னர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகின்றன. நேற்று முன்தினம் புதன்கிழமை மாலை அப்பகுதிக்கு வேனில் வந்த கும்பல் ஒன்று அகழ்வு நடைபெறும் பகுதியை காணொலி எடுத்தது. இதன்போது கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஏன் காணொலி எடுக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பிய போது தாங்கள் ஊடகவியலாளர்கள் என பொய் கூறியுள்ளனர். இதன்போது ஊடகவியலாளர் அடையாள அட்டையை காட்டுமாறு கூறவே போலீஸ் உத்தியோகத்தரை அச்சுறுத்தும் வகையில் காணொலி எடுத்துவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். உடனடியாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அந்த கும்பலை மடக்கி பிடித்து விசாரணை நடத்திய நிலையில் குறித்த குழு வெளிநாட்டில் இருந்து சுற்றுலா வந்தவர்கள் என தெரிய வந்தது. இந்நிலையில் கடும் எச்சரிக்கைக்கு பின்னர் அந்த குழுவினர் விடுவிக்கப்பட்டனர்.